Hello friends, welcome back to my channel S K D Stitching and Soap Making. Friends, இன்றைக்கி டவல் bouquet வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. ஃப்ளவர்ஸ் வச்சு தான் நம்ம பொதுவாக bouquet வந்து செய்வாங்க இல்லையா? கலர் கலர் ஃப்ளவர்ஸ் வச்சு, ரோஸ் வச்சு bouquet வந்து செய்வாங்க. ஆனால் நம்ம அழகான டவல் டவல் வந்துட்டு பொதுவாக எல்லாருமே கிஃப்டாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பொன்னாடை அந்த மாதிரி எல்லாமே வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம பொக்கேவாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன லஞ்ச் டவலை கூட நம்ம அழகான இந்த மாதிரி டிசைன்ஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அழகாக நம்ம டிசைன் பண்ணி கிஃப்டாக நம்ம கொடுக்கலாம். ஆப்பிள் டைப்பில், அதுக்கப்புறம் கப் கேக் மாதிரி, அதுக்கப்புறம் அழகான டெடி பேர், அதுக்கப்புறம் அழகான பெரிய முயல். இந்த முயலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதாவது சாக்லேட் வச்சு அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி டெடி பேர்க்குள்ளேயும் நம்ம வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரிட்டு இந்த பேக் சைடில் ஒன்று இருக்குது பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில். நம்ம அந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் வந்துட்டு நம்ம ஏதாவது உள்ள இன்னும் நம்ம வந்துட்டு அழகாக டிசைன் பண்ணி நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த bouquet டைப்பு, bouquet டைப்பில் வந்துட்டு துண்டு வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு சைஸ்லேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். காஸ்ட்லியான துண்டும் இருக்கும். இப்போ நான் வந்து வச்சுருக்கிறது வந்து ஒன் ஃபிஃப்டி இந்த துண்டோட ரேட்டு. ஸோ துண்டு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியான துண்டுலேயும் நம்ம வந்துட்டு அழகான பொக்கே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து எந்த மாதிரி துண்டில் அவங்க வந்துட்டு பொக்கே கேட்குறாங்களோ அவங்க கேட்குற மாதிரியே நம்ம வந்துட்டு துண்டுலேயே அழகான பொக்கேகள் வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி நம்ம துண்டு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன துண்டுலேருந்து நம்மளுக்கு பெரிய டவலாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. சின்ன சின்ன இந்த மாதிரி துண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி லன்ச் டவலாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த லன்ச் டவல்லையுமே நம்ம அழகாக நம்ம வந்துட்டு நல்ல டிசைன்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக அழகாக ஆப்பிள் மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு டெடி பேர் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து துண்டில் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறப்ப அது வந்து ஒரு சிலர் வந்துட்டு அழகாக ஷோகேஸில் வச்சுக்கிறாங்க, ஒரு ஞாபகமாக கூட வச்சுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த டவலில் செய்கிற இந்த அழகான ட்ரெண்டிங்கான bouquet தான் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோலேயே நான் வந்துட்டு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நாங்கள் டவல் bouquet நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் மதுரையில் தான் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் இந்த டவல் bouquet வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஏன்னா வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் இந்த டவல் bouquet வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கொரியர் மூலமாக தான் உங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்ப முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டவல் bouquet வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டவல் bouquet வந்துட்டு நம்ம கிளாஸ் வந்து நம்ம எடுத்து சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இனிமேல் சோப் மேக்கிங் கிளாஸும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது சோப் மேக்கிங், என்னோடய சோப் மேக்கிங் வந்து நீங்கள் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணணும், நீங்கள் மதுரையில் இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம வீடியோ மூலமாக நம்ம வந்துட்டு பேசவும் போக போகிறோம். ஸோ நம்மளோட சோப் மேக்கிங் வீடியோஸும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இனிமேல் நம்ம கிளாஸ் வந்து நடத்துகிறதுல நீங்கள் வந்து தாராளமாக கலந்துக்கலாம். தொடர்ந்து அந்த வீடியோஸ்லாம் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் வந்து கேட்டுட்டு இருந்தது சோப் மேக்கிங் கிளாஸ் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சோப் வந்து செய்கிறது எப்படி அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு அந்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எப்படியும் நம்ம ஒரு ஒன் மந்த்தில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான் அது. ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த டவல் பொக்கேவும் நீங்கள் கத் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். டவல் bouquet பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நம்ம வந்துட்டு கலர்ஃபுல்லான டவல் வந்து நம்ம வாங்குகிறப்ப வெறுமனே நம்ம டவலை வந்து கையில் கொடுக்குறத விட இந்த மாதிரி bouquet வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப பயனுள்ள ஒரு அருமையான ஒரு டவல் bouquet. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோப் மேக்கிங் கிளாஸாக இருக்கட்டும், இந்த டவல் bouquet கிளாஸாக இருக்கட்டும், நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கிளாஸஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.